வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள். maharishi கூறும் 7 விதிகள். உடல் உயிர் இணைப்பினாலும் தானும் சமுதாயமும் இணைப்பினாலும் உயர்ந்து விளங்க வேண்டுமானால் அறநெறிகளை சிறந்த முறையில் கடைபிடித்தல் வேண்டும். அவை: 1 ஒழுக்கம், 2 கடமை, 3 ஈகை. அறிவின் வளர்ச்சிக்கு 3 படிகள் உள்ளன. அவை நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு. மேலே குறிப்பிட்ட தெளிந்த நிலையில் மனிதன் வாழ்ந்து முழுமை பெற வேண்டுமெனில் கீழ்கண்ட maharishi கூறிய 7 விதிகளை நன்கு உணர்ந்து செயலாற்ற வேண்டும். அவை: 1. வாழ்வின் நோக்கம், தேவைகள், விருப்பங்கள் இவற்றை மதிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். இவை ஒன்றுக்கொன்று முரண்படாமலும் அமைத்துக் கொள்ள வேண்டும். 2. தனக்கு அமைந்துள்ள சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் கணித்துக் கொள்ள வேண்டும். 3. இயற்கையின் ஒழுங்கமைப்பையும் அதன் ஆற்றலின் விளைவான தவறற்ற காரண விளைவு விதியையும் உணர்ந்து கொண்டும் மதித்தும் நடக்க வேண்டும். 4. வாழ வேண்டிய முறையையும் ஆற்ற வேண்டிய செயல்களையும் வரிசையாக தொகுத்து கொள்ள வேண்டும். 5. இத்தகைய வாழ்வுக்கு தன்னை தகுதியாக்கிக் கொள்ள உடல் வலிமையையும் திறமையையும் அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றிற்கு முறையான உடற்பயிற்சி, தவ பயிற்சி, சிந்தனை இவற்றை பழகிக் கொள்ள வேண்டும். 6. விழிப்போடும் விடாமுயற்சியோடும் எண்ணம், சொல், செயல் இவற்றை பயன்படுத்த வேண்டும். 7. அவ்வப்போது ஏற்படும் தவறுகளை அகத்தாய்வு, தற்சோதனை, செயல் திருத்தம் என்ற 2 வழிகளாலும் திருத்தி தன்னை தூய்மையாக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த 7 விதிகளை நன்குணர்ந்து மனிதன் அறிவில் வளர்ச்சி பெற வேண்டும். உடலையும் நன்கு காத்து கொள்ள வேண்டும். இத்தகைய வாழ்வின் மூலமே மனிதன் பிறர்க்கு பாரமாக இல்லாமலும் பிறருக்கு உதவியாகவும் இருந்து கொண்டே தானும் நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழலாம்.
இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். சிந்தனை துளிகளில் வாசித்த அம்மா அவர்களுக்கு நன்றி. maharishi கூறுகின்ற 7 விதிகள், அந்த 7 விதிகளும் எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது, முதலிலே இந்த உடல் உயிர் இணைப்பு, தான் சமுதாயம் இணைப்பு என்ற 2 யோகங்கள். அதாவது maharishi அவர்கள் யோகம் என்பதை 4 இணைப்பாக சொல்வார்கள். அதில் உடல் உயிர் இணைப்பு, தான் சமுதாயம் இணைப்பு. இந்த இணைப்பு இயற்கைக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுதான் அறநெறிகள் என்ற ஒழுக்கம், கடமை, ஈகை. இது இந்த சமுதாயத்தோடு இணைந்து அந்த பொருளோடும் உறவுகளோடும் தொடர்பு கொண்டு வாழக்கூடிய அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கை சார்ந்ததுதான் இந்த 2 யோகங்கள். இதை எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், இதை புற வாழ்க்கை சார்ந்தது என்று சொல்லலாம். அதற்காக இந்த அறநெறிகள் 3. சரி, அடுத்து அக வாழ்க்கை சார்ந்தது என்றால் உயிர் மனம் இணைப்பு, நாம் இயற்கை என்ற இணைப்பு. அந்த இரண்டும் தான் அகவாழ்க்கை சார்ந்தது. அதைத்தான் அறிவின் வளர்ச்சிக்கு 3 படிகள் என்று நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேறு என்று சொல்கிறார். இதுல முழுக்க முழுக்க அகவாழ்க்கை சார்ந்ததாக இருக்கும். ஆக ஒன்று புற வாழ்க்கை, இன்னொன்று அகவாழ்க்கை, இந்த 2 பிரிவுகள். அதற்கு ஒன்று அறநெறி, இன்னொன்று அந்த முழுமை பேர். சரி, இப்போ இந்த 2 வாழ்க்கையையும் ஒரு சமநிலையில் வாழ வேண்டும் மனிதன். இதில் ஏதாவது ஒன்றில் மட்டும் இருந்துவிடக்கூடாது. இப்பொழுது சமுதாயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாலும் அந்த புற வாழ்க்கை என்பதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக ஆகிவிட்டது.
அதாவது புற வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும் என்பது உண்மை. புற வாழ்க்கையை வாழ்வதற்காக முயற்சி செய்த மனிதன் புற வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும் என்று ஒரு நிர்ணயம் செய்து அதில் மயங்கி சென்றதுதான் என்று இதற்கு காரணம். அப்போ இப்ப அக வாழ்க்கை புற வாழ்க்கை இரண்டையும் சமநிலைப்படுத்தி வாழ வேண்டும் அப்படிங்கும்போது மனிதனுடைய வாழ்க்கையை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று maharishi அவர்கள் இந்த 7 விதிகளை கூறுகிறார்கள். இந்த 7 விதிகளையும் நாம் உணர்ந்து நடக்கும் பொழுது அந்த புற வாழ்க்கையில் ஒரு அளவு முறை கிட்டும், அகவாழ்க்கை என்பதும் வாழ முடியும். சரி, அந்த அடிப்படையிலே அந்த வாழ்வின் நோக்கம், தேவைகள், விருப்பம் என்று அந்த இடத்துல 3 வார்த்தைகள் கொடுத்திருக்கிறார். ஒன்றோடொன்று முரண்படாமல் என்று. இது பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால் இதில் முரண்பாடாக வந்துவிடும். வாழ்வின் நோக்கம் என்பது ஒன்று. அந்த வாழ்வின் நோக்கத்தை நிறைவு செய்து கொள்வதற்கு உடலோடு உயிரோடு இருப்பதற்காக தேவைகள் என்று ஒன்று. அடுத்து விருப்பங்கள் என்று ஒன்று. விருப்பங்கள் என்பதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மனதின் தேவை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தேவைகள் விருப்பங்கள் அப்படிங்கிறத உடலின் தேவைகள் மனதின் தேவைகள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ வாழ்வின் நோக்கம்ங்கிறதை அடிப்படையாக கொண்டு இந்த 2 தேவைகளையும் நாம் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அதனாலதான் இதில் எதுவும் முரண்பாடு வந்துவிடக்கூடாது. இப்ப தேவைகளை மீறுகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அங்கே வாழ்வின் நோக்கம் பாதிக்கப்படும். அப்ப மனதின் தேவை என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் அதை உடலின் தேவையாக மாற்றினோம் என்றால் முரண்பாடு வந்துவிடும். அதனாலதான் இதுல எந்த வகையிலும் முரண்பாடு இல்லாமல் வாழ வேண்டும் என்று ஒரு விதியை கூறுகிறார். சரி, தனக்கு அமைந்துள்ள சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் கணித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு, புற வாழ்க்கை வாழ்வதற்கு இயற்கையில் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் அமைந்திருக்கும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சீதோஷண நிலைக்கும் தகுந்தாற் போல அந்த சூழ்நிலைகள் அமைந்திருக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் என்பது அந்தந்த சமுதாயத்தை சார்ந்து அமைந்திருக்கும். அப்ப அதை என்ன பண்ணணும்? அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை தான் இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. சரி, இயற்கையின் ஒழுங்கமைப்பையும் அந்த ஆற்றலின் விளைவாக தவறற்ற காரண விளைவு விதிகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல அதாவது சூழ்நிலைகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது, இருந்தாலும் அதையும் நாம் என்ன பண்ணணும், அந்த செயல் விளைவு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாம் அதில் செயலாற்ற வேண்டும். சரி, அடுத்தது வாழ வேண்டிய முறைகளையும் ஆற்ற வேண்டிய செயல்களையும் வரிசையாக தொகுத்துக் கொள்வது. வரிசையாக தொகுத்துக் கொள்வதுன்னா இதுல ப்ரையாரிட்டி என்பதைத்தான் இந்த இடத்துல சொல்ல வர்றார். இப்போ நாம் இந்தந்த செயல்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறது, இதில் எதை முதலில் செய்ய வேண்டும் என்று அதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி இருக்கிறது அல்லவா? அப்ப அது எது முதலில் செய்ய வேண்டும், எது அடுத்து செய்ய வேண்டும். மெதுவாக செய்து கொள்ள வேண்டியதை உடனடியாக செய்து கொண்டு உடனடியாக செய்ய வேண்டியதை தள்ளி போட்டோம் என்று சொன்னால் அது சரியாக வராது. அப்ப அவற்றையும் அந்த வரிசைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். சரி, இப்போ இத்தகைய வாழ்வுக்கு தன்னை தகுதியாக்கி கொள்ள உடல் வலிமை, திறமை, அறிவு மூன்றையும் வளர்த்துக் கொள்ளணும்ன்றார். உடல் வலிமை, சரி, உடல் வலிமைன்னு சொல்றாரு, திறமைன்னு சொல்றாரு, ரெண்டு வேறு வேறா? உடல் வலிமைங்கிறது என்ன, திறமைங்கிறது என்ன? அதாவது உடல் வலிமை என்பது உடலில் ஆற்றலை அதிகப்படுத்தி இந்த உறுப்புகளை இயக்குவதற்கான வலிமை. திறமை அப்படின்னு சொன்னா அந்த அந்த உறுப்புகளின் இயக்கத்தை எதன் அடிப்படையில் பயன்படுத்துவது என்று சொன்னால், இந்த இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றும் ஏதாவது ஒரு பணியில் அதை செலுத்தும் போது அது திறமை என்று ஆகிவிடும். அப்படி இல்லாமல் இந்த உடல் வலிவை வைத்துக்கொண்டு பிறருக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய வேலையை கூட செய்கிறார்கள். இங்க அப்படி அல்ல. உடல் வலிவு அது ஆக்கப்பூர்வமான ஒரு சமுதாயம் சார்ந்த அந்த ஒரு தொழில், அதில் ஈடுபடும் போது அது திறமை என்று ஆகிவிடும். அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வது அறிவு. இதைத்தான் இப்பொழுது நாம் தொழிற்கல்வி என்று சமுதாயத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். சரி, விழிப்புணர்வோடும் விடாமுயற்சியோடும் எண்ணம், சொல், செயல் இவற்றை பயன்படுத்த வேண்டும். இப்ப இந்த இடத்துல விழிப்புணர்வு அப்படிங்கிறது இந்த எண்ணம், சொல், செயலால் எங்கும் யாருக்கும் துன்பம் வந்துவிடக்கூடாது என்ற விழிப்போடு, அதுதான் விழிப்புணர்வுங்கிறது. ஒன்னே ஒண்ணுதான்.
எந்த ஒரு எண்ணம் செயலாக மாறினாலும் அது தனக்கோ பிறருக்கோ துன்பமாக வந்துவிடக்கூடாது என்ற ஒரே ஒரு விழிப்பு நிலைதான். அந்த ஒரு விழிப்பு நிலை இருந்தாலே போதும். அந்த விழிப்பு நிலையும் விடாமுயற்சியும். முயற்சி, விடாமுயற்சின்னா என்ன? முயற்சின்னா என்ன? விடாமுயற்சின்னா என்ன? அதாவது ஒரு செயலை செய்கிறோம், அது நமக்கு தோல்வியாக இருந்தாலும் அதில் துவண்டு விடாமல் பொறுமையாக அதை மீண்டும் தொடர்ந்து செய்வது, இதுதான் விடாமுயற்சி. இப்போ அதாவது இப்ப ஒரு சிறிய நோய் இருக்கிறது, அந்த நோயை முழுமையாக குணப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்ப அது சிறிது சிறிதாகத்தான் குணமாகும். அதற்கு ஒன்றை செய்கிறோம், உடற்பயிற்சி செய்கிறோம். இன்னைக்கு செஞ்சோம்னா நாளைக்கே நோய் போயிருமா, மாறிடுமா? அப்படி இல்லை. அதற்காக என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டு பொறுமையாக இதையும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உங்க ஒரு வாரமாக செஞ்ச ஒன்றும் தெரியல. அப்ப சில காரியங்கள் நாம் காலங்காலமாக அதை கெடுத்து வைத்திருப்போம். அது சரி செய்வதற்கு ஒரு காலம் எடுக்கும். அதற்கு அந்த பொறுமையோடு அந்த செயலை செய்து கொண்டு இருப்பதுதான் விடாமுயற்சி. அதை விட்டு விடாமல் அந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும். அடுத்து இவ்வாறு செயல்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதில் தவறுகள் வந்துவிடாமல் இருப்பதற்காக அவ்வப்போது தற்சோதனை செய்து நம்மை திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். இதுக்கு தான் தற்சோதனை. ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தவறிடுவோம். ஏன்னா சமுதாயத்தை பார்க்கிறோம், சமுதாயத்தை பார்த்து சில விஷயங்கள் செய்கிறோம். அதே போல பேராசையின் காரணமாக செய்து விடுவோம். அதில் தவறுகள் வரும்பொழுது அதை அவ்வப்போது திருத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். இது எல்லாமே எதை அடிப்படையாக கொண்டு இந்த விதிகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பெரும்பாலும் புற வாழ்க்கை வாழ்வதிலே எப்படி வாழ்வது என்பதை பற்றிய ஒரு விதிகள் தான். புற வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, அதே சமயத்தில் அதிலேயே மயங்கிவிடக்கூடாமல் இருப்பதற்காகவும் இந்த விதி. அப்ப என்ன பண்ணணும்? இதிலும் வெற்றி பெற வேண்டும், அகவாழ்க்கையும் வாழ வேண்டும் என்ற ஒரு சமநிலை தன்மையில் இருப்பதற்குத்தான் இந்த விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பதான் கடைசியில் என்ன சொல்றாரு பாருங்க, யாருக்கும் பாரமாக இல்லாமலும் பிறருக்கு உதவி செய்தும், இந்த இரண்டையும் பாருங்க. இப்போ இந்த சமுதாயத்துல நம்ம யாருக்கும் ஒரு கஷ்டம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் நம்மை நாம் காத்துக்கொள்வதற்கான உழைப்பு. சரி, அடுத்து நம்மளால் பிறருக்கு உதவி செய்யக்கூடியது ஒன்று. இப்போ இந்த இடத்துல சரி, யாருக்கும் பாரம் இல்லாமல் இருக்கணும்னு சொல்றீங்க, பிறருக்கு உதவி செய்யணும்னு சொல்றீங்க. யாருக்கும் பாரம் இல்லாமல் எல்லோரும் இருந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ஆளே இருக்காதே, அப்ப யாருக்கு உதவி செய்வது என்று ஒரு கேள்வி வரலாம். ஆனால் இன்றைக்கு எல்லோரும் அப்படி வாழவில்லை. யாருக்கும் பாரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று உணர்ந்து வாழ்பவர்கள் மிகச் சிலரே. அப்ப பிறருக்கு உதவி செய்து என்று சொன்னால் இப்படி பாரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற அறிவை கொடுப்பதே உதவிதான். அது இல்லாமல் உடலாலும் அறிவாலும் தனது தேவைகளை நிறைவு செய்து கொள்ள முடியாமல் இருப்பவர்களுக்கு நாம் செய்வது பிறருக்கு செய்யக்கூட உதவியாக இருக்கும். அதில் இப்பொழுது இன்றைக்கு சமுதாயத்தில் நாம் யாருக்கும் பாரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையை வாழ்வதற்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அறிவு தானம் என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. அதாவது ஒரு நோய் என்று வந்துவிட்டாலே பல பேருக்கு நாம் பாரமாக இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரியாக உதவி என்பது இப்பொழுது பொருள் ரீதியாக கொடுக்கக்கூடிய உதவியை விட அறிவு ரீதியாக கொடுக்கக்கூடிய உதவிதான் இப்பொழுது சமுதாயத்தில் தேவையாக இருக்கிறது. அந்த அறிவு வறுமையை போக்குவதுதான் இப்பொழுது உண்மையான தொண்டாகவும் புண்ணியமாகவும் அமையும் என்பதை இப்பொழுது நாம் பல்வேறு சிந்தனைகளிலே உணர்ந்திருக்கின்றோம். அந்த இடத்தில் மட்டும் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த அறிவு வறுமையை போக்குவோம் என்ற அடிப்படையில் நாம் தத்துவங்களை சொல்லும்போது அதில் தவறில்லாமல் சொல்ல வேண்டும், சரியாக உணர்ந்து சொல்ல வேண்டும், அதையும் விழிப்புணர்வோடு பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த அகம் புறம் சார்ந்த ஒரு சமநிலை வாழ்க்கை வாழ்வதற்காக vethathiri maharishi அவர்கள் கொடுத்த இந்த விதிமுறைகளை முடிந்த அளவிற்கு நாம் பயன்படுத்தி அந்த அகவாழ்வு வாழ்வதற்கான புறவாழ்வை அளவோடும் முறையோடும் இனிதாக வாழ்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.